அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தசவாயுக்கள், நம்மளோட உடம்பை ஆட்சி செய்யக்கூடிய அந்த பத்து தசவாயுக்களில் முக்கியமான இன்றைக்கு மூன்றாவது வாயுவாக வியானன் வாயுவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வியானன் வாயு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளோட உடல் இயக்கத்திற்கு தேவையான ஒரு முக்கியமான வாயு. ஸோ இதை வந்து ஒரு தொழில் காற்று அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது தொழில் காற்றுனா நம்மளோட உடல் உறுப்புக்கள், எல்லா உறுப்புகளும் இயங்குறதுக்கான ஆற்றலை கொடுக்கக்கூடிய, அந்த ஆற்றலோடு சேர்ந்து செயல்படக்கூடிய இந்த வாயு தான் வந்து இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இப்போ கை காலை மடக்கிறது, எல்லா இணைப்புகள், உடம்புல இருக்கக்கூடிய ஜாயின்ஸு, ஸோ இது எல்லாத்தையும் வேலை செய்ய வைக்கக்கூடிய ஒரு வாயுவாகவும் இந்த வியானன் வாயு வந்து செயல்படுது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை இயங்கச் செய்வதிலும் இந்த வாயு தான் வந்து முக்கியமாக இருக்குது. ஸோ அந்த நாடி நரம்புகளை இயக்குறதுனால நம்ம பிரெயின்லேருந்து வரக்கூடிய அந்த கமாண்டை உடம்பு ஃபுல்லாக நம்ம கொண்டு செல்லக்கூடியதாகவும் இந்த வாயு தான் வந்து அதுக்கு உதவியாக இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த வியானன் காற்று, இந்த வியானன் வாயு அப்படிங்கிறது நம்மளோட உடல் இயக்கத்திற்கு ஒரு முக்கியமான வாயு. நம்ம போன பதிவில் பார்த்த பிராணவாயு, அப்புறம் அபான வாயு எப்படி முக்கியமாக பார்த்தோமோ, ஸோ அதே மாதிரி இந்த வியானன் வாயு, இந்த வியானன் வாயு வந்து உடம்புக்கு உள்ளாரவே செயல்படக்கூடிய ஒரு வாயு. இப்போ பிராணவாயு பார்த்தோம் அப்படின்னா வெளியிலேருந்து நம்ம பிராண சக்தியை இழுத்து அது மூலமாக செயல்படக்கூடியதுன்னு பார்த்தோம். அடுத்து அபான வாயு வந்து உடம்புக்குள்ளே க்ரியேட் ஆகி அது வெளியில் தள்ளக்கூடியது. அந்த அபான வாயு வந்து வெளியில் போயிடும். ஸோ கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு வாயுவாக நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த வியானன் வாயு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அது உடம்புக்குள்ளாரையே நம்மளோட செயல்பாடுகளை ரன் பண்ணக்கூடியது. இது வந்து வெளியிலேருந்து உள்ள அந்த மாதிரி இல்லாமல், ஸோ உடல் இயக்கத்திற்கு தேவையான ஒரு வாயுவாகவும் இந்த வாயு செயல்படுது. ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் அடுத்த மீதி இருக்கக்கூடிய நம்ம வாயுகளை பற்றி நம்ம பார்ப்போம். மேலும் பல தகவலும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.